ஒருவேளை நம்ம பயலுங்க நாம தேடி வந்த ஆளோட கதையை முடிச்சிட்டானுங்களா என்ன? இருக்கும் கில்லாடி பசங்க, அவன் கதையை முடிச்சிருப்பானுங்க என்று தனது ஆட்களை பற்றி பெருமையாக நினைத்தவாறே கீழே சென்றான் சைதன்யா. இருட்டில் கீழே விழுந்தவனின் முகம் சரியாக தெரியாததால் தன் கையில் இருந்த டார்ச் லைட் வெளிச்சத்தால் கீழே விழுந்தவனின் முகத்தை பார்க்க, அடக்கடவுளே, என்ன இது, இவன் நம்ம ஆளு மாதிரி இருக்கான் என்று சொல்லிக்கொண்டே அவன் முகத்தை உற்று பார்த்தான். நம்ம ஆளேதான், அதான பார்த்தேன். இவனுங்கெல்லாம் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே ஒரு காரியத்தை உருப்படியா பண்ணவே மாட்டானுங்க. எல்லாருமே தண்டம், சுத்த வேஸ்ட். என் உசுரை வாங்குறதுக்குன்னே என் கூட வந்து சேருவானுங்க போல என்று சைதன்யா தலையில் கை வைத்து புலம்பிக் கொண்டிருக்க அவனின் ஆள் ஒருவன், பாஸ், எல்லாருமே மேல போனப்போ ஒருத்தன் என்று ஏதோ சொல்ல வரும்போதே அவனை பேச விடாமல் கை நீட்டி மறுத்தவன், எல்லாரும் வாங்க என் பின்னாடி என்று சொன்ன சைதன்யா ரெட்டி வேக வேகமாக மொட்டை மாடியை நோக்கி சென்றான். டேய், யாருடா அது என் ஆள் மேல கைய வச்சது? ஒழுங்கு மரியாதையா என் முன்னாடி வந்துட்டானா நான் உன்னை மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். மவனே, ஏதாவது என்கிட்ட சித்து வேலை பண்ண ஆரம்பிச்ச உன்னை சாவடிச்சிருவேன் பாத்துக்க. நான் யாரு தெரியும்ல, ரெட்டி ஃபேமிலிடா என்று சொல்ல, அட லூசு பயலே என்ற சத்தம் மட்டும் அவன் காதில் விழுந்தது. டேய், யாருடா அது? நான் எதுக்குடா பயப்பட போறேன்? இருட்டுல முகம் தெரியாதுன்னு என்ன வேணும்னாலும் பேசுவீங்களா? மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா என் முன்னாடி வந்துட்டானா உன்னை நான் உயிரோட விட்டுட்டு போவேன். இல்ல இதே மாதிரி என் கூட நின்னு கண்ணாம்பூச்சி ஆட்டம் விளையாடணும்னு நினைச்ச உன்னை சாவடிச்சுட்டு தாண்டா நான் இங்கிருந்து போவேன் என்று சைதன்ய ரெட்டி தனது குடும்ப பெயரை வைத்து மிரட்ட, என்னது ரெட்டி ஃபேமிலியா? அப்படி சொன்னா நான் பயந்துருவேன்னு நினைப்பா? ஏண்டா உருவத்துல பெருசா இருந்தா உங்களுக்கு எல்லாம் பெரிய குடும்பம்னு நினைப்பா? அந்த குடும்பத்தை இப்ப நான் சுக்குநூறாக்க போறனா இல்லையான்னு மட்டும் பாருடா என்று சொன்ன விக்ரம் அவன் முன் வந்து நின்றான். இவன் அப்படியே பார்க்க சம்பத் மாதிரியே இருக்கானே, நீ விக்ரம் ஆதித்யா தானே? சின்ன வயசுல உங்க அப்பா உங்க அம்மாவை டிவோர்ஸ் பண்ணவும் அவங்கள விட்டுட்டு உங்க அம்மா கூட போனவன் தானே என்று சொல்ல, நீ சொன்ன எல்லாமே உண்மைதான். ஆனா ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் இருக்கு. என்னோட பேரு விக்ரம் ஆதித்யா கிடையாது, விக்ரம் சன் ஆஃப் சரண்யா என்று விக்ரம் சொல்ல, நீ சொல்றத பார்த்தா அப்போ நீ இன்னும் உன் குடும்பத்து கூட ஒன்னாவே இல்லை அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுது என்று கேட்க, அடடடடடா, உனக்கும் ஆளுங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா? எதுக்குடா இப்படி வளவள வளன்னு பேசி என்னோட டயத்தை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கீங்க? நானும் உங்களை கொன்னுட்டு என் பேபி கூட நைட்டு கனவுல ஒரு டூயட் பாடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னடானா பேசி பேசியே என்னோட மைண்டை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கீங்கடா என்று விக்ரம் சொல்ல தன் ஆட்கள் பக்கம் திரும்பிய சைதன்யா, ஏண்டா அவன் மொத்த ஆளு அங்க நின்னு தைரியமா சண்டை போட வாங்கடான்னு மிரட்டிட்டு இருக்கான். ஆனா நீங்க இத்தனை தடியனுங்க எதுக்குடா என்ன சுத்தி நிக்கிறீங்க? போங்கடா, போய் அடிச்சு அவனை காலி பண்ணுங்கடா. இல்ல அவன் சொன்ன மாதிரி அவனுக்கு பதிலா நானே உங்க காதை கடிச்சு காலி பண்ணிடுவேன் என்று சைதன்யா தனது ஆட்களை மிரட்ட ஒரு தடியன் வேகமாக விக்ரமை நோக்கி ஓடினான். விக்ரம் தனது காலை அவன் காலுக்குள் நீட்ட ஓடி வந்த வேகத்தில் அந்த தடியன் கால் இடறி கீழே விழ, அடுத்து யாரா இருக்கீங்க வாங்க என்று சொல்ல இன்னொரு தடியன் வேகமாக ஓடி வரவும் அவனது மூக்கில் ஒரு குத்து விட்டான். இதையெல்லாம் பார்த்த சைதன்யாவின் அடிவயிற்றில் பயம் ஆரம்பித்தது. இவன் மொத்த ஆளா இருக்கான், நம்மளை சுத்தி இத்தனை பேர் இருக்காங்க, நாம சேஃப் ஜோனுன்னு நினைச்சா இவன் என்னடானா எல்லாரையும் இந்த அடி பின்னி எடுத்துட்டான். ஐயோ, இப்ப நான் வேற ஒத்தையா மாட்டிக்கிட்டனே. இத்தனை தடியனுங்க இருந்தும் இவனை சமாளிக்க முடியாம வழியில ஏதோ புள்ளத்தாச்சி பொம்பளை மாதிரி புரண்டுகிட்டு இருக்கானுங்களே, நான் இப்ப என்ன பண்றது தெரியலையே என்று அவன் பயத்தில் கண்களை உருட்டி கொண்டிருக்க அவன் அருகில் நெருங்கி வந்த விக்ரம் கீழே கிடந்த வேலி கம்பி ஒன்றை எடுத்து அவனை அடிக்க ஆரம்பித்தான். சைதன்யா உடலில் இருந்து ரத்தம் தெறிக்க ஆரம்பித்தது. என்ன இவன் நம்மளை இப்படி கேப் விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கான்? இப்படியே அடிச்சா நான் செத்தாலும் செத்துருவோம் போலையே. என்ன இவன் இப்படி திருவிழாவில் சுத்துற ராட்சதர் ஆட்டின மாதிரி என்னை இப்படி தலைகீழா கட்டி தொங்க விட்டுட்டான். டேய், என்ன எதுக்குடா இப்படி கட்டி தொங்க விட்டுருக்க? ஒன்னு என்னை கொன்னுரு, இல்ல என்னை மேல தூக்கி விட்டுரு, உனக்கு புண்ணியமா போகும். டேய், நான் கத்துறது உன் காதுல விழுதா இல்லையா? உனக்கு என்னடா வேணும்? ஒழுங்கு மரியாதையா என்னை மேல தூக்கி விடுடா என்று அவன் கத்திக்கொண்டே இருக்க எதுவுமே விக்ரமின் காதில் விழாதது போல அவன் மாடியில் ஒரு ஓரத்தில் நின்றவாறு குளிர்ந்த காற்றை தனக்குள் சுவாசித்தவன் திடீரென சுரபியை நினைத்து முகம் சிவந்தான். ஆனால் இங்கே தொங்கிக் கொண்டிருந்த சைதன்யா பயத்தில், அட ராமா, என்னடா இவன் இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி நான் தொங்கிட்டு இருக்கேன்ற நினைப்பே இல்லாம வானத்துல இருக்கிற நட்சத்திரத்தையும் நிலாவையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். டே விக்ரம், என்னை மேல தூக்கி விடுடா, உனக்கு கோடி புண்ணியமா போகும். நீ என்ன கேட்கிறியோ அதை நான் பண்றேன். சொல்லு, நான் உனக்காக என்ன பண்ணணும் சொல்லுடா, என்னை மேல தூக்கி விடுடா, உனக்கு கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன்டா என்று பயத்தில் ஏதேதோ உளர ஆரம்பித்தான். சிகரெட்டை அணைத்துவிட்டு தன் மொபைலை எடுத்து ராக்கெட் ராஜாவிற்கு கால் செய்தவன், ஹலோ ராஜா, நீ உடனே கிளம்பி அஜந்தா ஹோட்டலுக்கு வந்துரு, நேரா மேல இருக்கிற மாடிக்கு வந்துரு என்று சொன்னவன் போனை கட் செய்தான். டேய், என்னை மேல தூக்கி விடுடா, உனக்கு என்ன வேணும் ப்ளீஸ் என்று கெஞ்சும் கண்களால் சைதன்யா அவனிடம் கேட்க அவனை பார்த்து சிரித்த விக்ரம், எனக்கு என்ன வேணுமா? எனக்கு உன்னோட உயிர் தான் வேணும், தரியா என்று கேட்க அவன் அப்படி சொன்னதில் வாய் அடைத்து போனான். என்னோட உயிர் தான் வேணும்னா எதுக்காக என்னை இப்படி மாடியில கட்டி தொங்க விட்டுருக்க? என்னை கொன்ற வேண்டியது தானே என்று கேட்க, அதை நீ சொல்லக்கூடாது. உன்னை எப்ப கொல்லணும்னு எனக்கு தோணுதோ அப்பதான் கொல்லுவேன். அது என்னோட முடிவு. சரி, என்னை எப்ப கொல்ல போற? என்னால இப்படியெல்லாம் ரொம்ப நேரம் இந்த மாடியில தொங்கிட்டு இருக்க முடியாது என்று சொல்ல, <laughs> அப்படியா என்று சொல்லி சிரித்துக்கொண்டே அவன் அருகில் சென்றான் விக்ரம். டே சைதன்யா, நீ என்னோட ஸ்பெஷல் கெஸ்ட். உன்னை எப்ப கொல்லணும்னு நினைக்கிறனோ அப்பதான் கொல்லுவேன், அதுதான் என்னோட விருப்பம் என்று சொல்ல, என்னது, நான் உன்னோட கெஸ்டா? டே ராசா, அப்படின்னா என்ன கெஸ்ட் மாதிரி நடத்துடா. இப்படியாடா சாப்பிட்ட சோறு, என் வயிற்றுக்குள்ள இருக்க குடலு எல்லாமே வெளியே வர அளவுக்கு தலைகீழா கட்டி வேடிக்கை பாப்ப? நீ என்ன கேட்டாலும் நான் பண்றேன் என்று சைதன்யா கெஞ்ச, சரி, நான் உனக்கு ஒரு ஆஃபர் தரேன். நான் உன்னை கொல்லாம விடணும்னா நீ நான் கேட்கறதுக்கு கரெக்டா பதில் சொல்லு. உங்க ரெட்டி குடும்பத்துல இருந்து ஆளுங்க மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? நீங்க எல்லாரும் எதுக்காக ஆதித்யா குடும்பத்தை கொன்னீங்க? இதை பத்தின உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு என்று விக்ரம் கேட்க சைதன்யா பதில் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். டேய் என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ எந்த பதிலும் பேசாம அமைதியா இருக்க? என்ன உன்னை மேல தூக்கி விடணுமா, இல்ல உன் காலில் இருக்கிற வேலியை கழட்டி கீழே விடணுமா? கீழே விட்டேன் திருஷ்டி கழிக்கிற பூசணிக்காய் மாதிரி மண்டை தெரிச்சிரும் பாத்துக்கோ. இதுக்கு தான் சொன்னேன், இங்க பாரு, ஒழுங்கா உண்மையை சொல்லிட்டேனா நான் உன்னை விட்டுடுவேன் என்று சொல்ல, எனக்கு அவ்வளவா எதுவும் தெரியாது என்று சைதன்யா சொல்ல, பாத்தியா மறுபடியும் என்கிட்ட பொய் சொல்ற என்று விக்ரம் பாவமாக கேட்பது போல கேட்க, டேய் நான் நிஜமா தான் சொல்றேன், எனக்கு எதுவும் அவ்வளவா தெரியாதுடா. சைதன்யா வலி தாங்க முடியாமலும் பேச முடியாமலும் மூச்சு வாங்கியவாறே, நான் உண்மையை தான் சொல்றேன், என்னை நம்பு ப்ளீஸ். ரெட்டி குடும்பத்துல நான் ஒரு ஆளு மட்டும் இல்லை, நானே மொத்த குடும்பத்துக்கும் தலைவன் கிடையாது. நாங்க எல்லாரும் ஒரு டீமா ஒர்க் பண்றோம். நாங்க இங்க வரப்ப என் கூட 20 பேரை கூட்டிட்டு வந்தேன். இப்ப அவங்க எல்லாருமே அங்கங்கன்னு தனித்தனியா பிரிஞ்சு ஆதித்யா குடும்பத்தை அழிக்கிறதுக்காகவே ஒரு டீம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்ல, ஏதோ யோசித்தவனாய் விக்ரம் அவனிடம், அப்போ நீங்க எல்லாரும் ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே என்று கேட்க, அவனும், நீ சொல்றது கிட்டத்தட்ட சரிதான். அவங்க ஆதித்யா குடும்பம் எல்லாரையுமே அழிச்சிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது நீ மட்டும்தான், உன்னையும் அழிச்சிடுவாங்க. இப்போ இந்த உண்மையை சொன்னா பின்னாடி நீ எப்படியும் என்னை கொன்றுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று அவன் கத்திக் கொண்டிருந்த சமயம் சரியாக ராக்கெட் ராஜா அங்கே வந்தான். அவன் பக்கம் திரும்பிய விக்ரம் அவன் காதில் ஏதோ சொன்னான். சிறிது நேரம் கழித்து ராக்கெட் ராஜாவின் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி அமர்ந்த விக்ரம் தன் இடத்திற்கு போக சொன்னான். உண்மையாகவே விக்ரம் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்தான். அதனால்தான் அவனால் நார்மலாக இருக்க முடியவில்லை. ஏதோ ஒன்றை யோசித்தவாறு மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தான். ராக்கெட் ராஜா அவனிடம், சார் என்கிட்ட விஷயத்தை விட்டுட்டீங்களே, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். இதுக்கு மேல விக்ரம் சார் பழைய மாதிரி ஜாலியா இருக்கணும், ஓகேவா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். என்னடா ஆச்சு, எதுக்கு திடீர்னு வண்டி நிப்பாட்டின என்று விக்ரம் கேட்க, சார் நீங்க இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு என்று சொல்ல தான் இருக்கும் இடத்தை பார்த்தவன் அப்பொழுதுதான் தன் வீட்டிற்கு வந்துவிட்டதை உணர்ந்தான். அதன் பின் விக்ரம் வீட்டிற்குள் நுழைய போன சமயம் அவனது மொபைல் ரிங்கானது. யாரா இந்த சமயத்துல நமக்கு கால் பண்றது என்று முணுமுணுத்துவாறு மொபைலை எடுத்து பார்த்தவனின் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பு பளிச்சென்று எரிய ஆரம்பித்தது. ஒழுங்கா போன் அட்டன் பண்ணிடுறா விக்ரம் என்று எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டே போனை அட்டன் செய்தான். ஹலோ பேபி, சொல்லு, என்ன இந்த டைம்ல கால் பண்ணிருக்க? மாமா ஞாபகம் வந்துருச்சா? கனவுல மாமாவும் கூட டூயட் பாடினா என்று மூச்சு விடாது வரிசையாக கேள்வி கேட்க, விக்ரம் உனக்கு எப்ப பாரு இதே நினப்புதானா என்று சுரபி மறுமுனையில் இருந்து சிறிது கோபமாக பேசினாள். ஆனால் அவனோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாது, என்ன பேபி நீ, ஒரு பொண்டாட்டி அவளோட புருஷனுக்கு இந்த டைம்ல கால் பண்ணினா அதை எப்படி எடுத்துக்கிறது, நீ ஏன் சொல்லு பாப்போம். சொல்லு பேபி, என்னோட ஞாபகம் வந்துதானே எனக்கு கால் பண்ணிருக்க என்று அவன் ஆசை ஆசையாக கேட்க எதிர்முனையில் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. என்ன நான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கால் பண்ணிட்டு நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்று இவன் கேட்க, இங்கே சுரபி தனது சிரிப்பே அடக்க முடியாமல் சிரித்துக் கொண்டிருந்தாள். அதே சமயம் அவளது முகமும் சிவந்து போயிருந்தது. என்ன பேபி, நான் பேசுறது கேக்குதா இல்லையா? Baby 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 என்று மூச்சு விடாது சொல்லி அவன் கத்திக்கொண்டே இருக்க அதில் சிறிது எரிச்சலானவள், ஆமா நீ எதுக்காக ஆபீஸ் வரல என்று கேட்க, என்னடா இவன் நம்ம ஆபீஸ் வரலன்னதும் நம்மளை மிஸ் பண்றாளோ, அதான் நமக்கு இப்ப கால் பண்ணிருப்பாளோ என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டவன், அது அது ஒன்னும் இல்லை பேபி, சும்மா சின்ன வேலையா, அதனாலதான் வர முடியல என்று சொல்ல, ஓஹோ ஆபீஸ்க்கு வந்து என்னை பார்க்கறதை விட உனக்கு என்ன பெரிய வேலை என்று அவள் கேட்க அவள் குரலில் ஏதோ மாற்றம் தெரிந்தது. அதை உணர்ந்தவன் மனதில் 1000 பட்டாம்பூச்சிகள் பறக்க ஆரம்பித்தது. என்னடா செல்லோ, மாமாவை பார்க்காம இருக்க முடியலையா? நான் ஆபீஸ்க்கு வராம இருக்கவும் என்னை பார்க்க முடியாம ரொம்ப மிஸ் பண்ணியா என்ன? நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணி உக்காந்து பேசிக்கிட்டு இருக்க, மாமா மேல அவ்வளவு பாசமா என்று அவன் சிரித்துக்கொண்டே அசடு வழிந்தவாறு கேட்க அவனது பேச்சுக்களை எதிர்கொள்ள முடியாதவள், உன்னோட புத்தி எப்பவுமே மாறவே மாறாதுடா. ஏதோ ஆபீஸ்க்கு வரலையே, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா அப்படின்னு ஒரு இதுல தான் கேட்டேன். இதுனா எது, அக்கறை தானே? என் மேல அக்கறையில தானே எனக்கு கால் பண்ணிருக்க? அப்போ உனக்கு இந்த மாமா மேல அந்த அளவுக்கு பிரியமா என்று அவன் மீண்டும் ஆசையாய் கேட்க, இதற்கு மேல் இவனை சமாளிப்பது மிகவும் கடினம் என்பதை உணர்ந்தவள், எப்பா சாமி, உங்ககிட்ட என்னால பேசவே முடியாது. நான் எதுக்காக கால் பண்ணேன்னு உங்ககிட்ட விஷயத்த சொல்லிட்டு போனை வைக்கிறேன். நாளைக்கு நீ கிளம்பி நாம புருஷோத்தமன் ஃபேமிலி எல்லாரும் மீட் பண்ற அந்த பெரிய வீட்டுக்கு வந்துரு என்று சொல்ல, பெரிய வீட்டுக்கா? அங்க எதுக்காக நான் வரணும் என்று விக்ரம் சந்தேகத்துடன் கேட்க, இத்தனை நேரம் அவனிடம் வேறு விதமாக பேசிக் கொண்டிருந்த சுரபியின் முகம் மாறியது. அதே சமயம் அவளது குரலிலும் சிறிது கவலை தெரிந்தது. விக்ரம், அது வந்து என்று அவள் அடுத்து பேச தயங்க, என்ன பேபி, என்ன விஷயம், என்னன்னு சொல்லு என்கிட்ட என்று அவன் கேட்க, இல்ல விக்ரம், நம்ம ரெண்டு பேர் சம்பந்தமா பேசுறதுக்காக தான் அவங்க இந்த மீட்டிங்கே அந்த வீட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க என்று சொன்னவள் அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல், சரி விக்ரம், நான் போனை கட் பண்றேன், நீ காலையில மறக்காம அங்க வந்துரு என்று சோகமாக சொல்லிவிட்டு அவள் போனை வைத்துவிடவும் அவள் குரல் மிகவும் சோகமாக இருந்ததை உணர்ந்தவன், என்ன இது, நம்ம பேபி வாய்ஸ் சரியில்லையே, ஏதாச்சும் பிரச்சனையா என்ன என்று நினைத்து குழம்பினான். மறுபடியும் அவளுக்கு கால் பண்ணி என்ன விஷயம்னு கேட்போமா? இல்ல வேணாம், அவ தூங்கட்டும், நம்ம காலையிலேயே பேசிக்கலாம் என்று நினைத்தவாறு வீட்டிற்குள் சென்றான். ஆனால் சுரபியின் குரலில் இருந்த சோகத்தை நினைத்து இத்தனை நேரம் சந்தோஷத்தில் இருந்த விக்ரமின் முகம் சிறிது கவலையில் மாறியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.